சொல்லுங்க.
நான் சொன்னேன் நீ எனக்கு தெரிஞ்சில்லே.
ம்.
இப்படித்தான் ஒரு பொட்டை குட்டி பக்கத்துல கிடக்கிறதுக்கு ஒரு கஷ்டம், கூடிய கஷ்டம்.
எது எவ்வளவு இருக்கீங்க? வாங்க காட்டுங்க நீங்க இருக்கிறது. ஆ இல்லையா?
நான் கேட்டு பாருங்க.
ஓ, ஏன் கத்துறீங்க? இப்படி பூந்தானே வரணும். ம். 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 விளங்கல. மோசம் போய் 11 வருஷம். இதுக்குள்ளான இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாங்க ஒரு இடத்த அந்த உதவி திட்டத்தை முடிச்சுட்டு வரும்போது அம்மா நின்று காத்திருந்து எங்களை மறிச்சு பேசினாங்க.
எனக்கு தெரியும் இந்த பிள்ளைகள் போகும்.
ரொம்ப ரொம்பவே கஷ்டமானு சொன்னாங்க. இப்போ பக்கத்துல இருக்கிறாங்களும் சொன்னாங்க அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமான.
ஆமாப்பா, எல்லாத்தையும்
இப்போ இப்ப அம்மா இருக்கிற இடத்த வாக்க வந்திருக்கிறோம். இதுக்குள்ளான இருக்கீங்க? தனியே தானே இருக்கீங்க? தனியே.
நான் பொய்யா கிடைக்கிறப்பா வெயில்
ம். அப்ப சமைச்சு சாப்பிடுறதெல்லாம்? ம்.
கறி எடுத்தாலும்
உங்களோட கணவர்
11 வருஷமா.
11 வருஷமா இல்ல. அப்ப உங்களுக்கு பிள்ளைகள் எத்தனை பேர்?
சென்று
ரெண்டா? அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க?
அவருக்கு கொஞ்சம் சுகம் இல்லை.
ம்.
அவர் இங்கே பொம்பளை இருக்கார்.
பங்கடாவில வந்து பாக்குறலையா அப்ப?
பொம்பளை பிள்ளைகள் கிடக்கு அவருக்கு கணக்கு.
ம். ம்.
பொம்பளை பிள்ளைகள்.
ம். அப்ப
நடக்கவும்.
ஆறு உங்களோட மகளுக்கா வீடு இல்லையா? ஆ ஆ ஆ.
இந்த சமயத்தில்
ம். இப்ப என்ன கையில் இஞ்சி வாங்க.
சாரம் மட்டுமே.
ம் ம். அதுக்கு இது என்ன பூசறீங்க?
நான் என்ன தீம்பு சொல்ற படத்துக்கு போயிட்டு வந்து
ம். விளங்கல.
அரிசி கிரிசி வாங்குவேன், அது வந்து தெரியலப்பா.
இப்போ உங்களுக்கு அரசாங்கத்தால இப்ப சமுத்தி கொடுப்பணும், QR அதெல்லாம் இல்லையா?
இல்லை இல்லை, தீவாத்தார் உங்க தரல.
எவ்வளவு தருவாங்க?
750 ரூபா.
750 தானா?
ஓ, அதை தருவாங்க.
ஆ ஆ.
இந்த முறை இன்னும் தரல.
ம். இப்ப அம்மாக்கு இப்ப நாங்க என்ன செய்யணும்? இப்ப அம்மாக்கு இப்ப தனியா இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க. இப்ப நாங்க என்ன எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க? ஆ?
காரப்பட்டியில் வேணும் கிடைக்கல, கிடக்கும் இல்லை.
ம். இப்ப நீங்க ஒரு வாழ்வாதார
என்னமோ உங்களால் வேண்டதா இதை செய்யுங்க பாய்.
1000 ரூபா 1000 ரூபா சரியா காணுமா?
இப்பயாம்மா இப்பயா நீங்க உங்களால் வேண்டாம் வகையில் தானே நான் செய்யறதுக்கு செஞ்சுவாங்க.
ஆ? எது செய்வீங்க இப்போ? நீங்க இப்ப எந்த தொழில் செய்வீங்க?
என்னோட வியாபாரத்தை வச்சுல மகனே.
ம்.
இப்போ எனக்கு சரியான கஷ்டமாப்பா, நான் சமைக்க இல்லை.
ரொம்ப சரியான கஷ்டம் விளங்குது. இப்ப நீங்க சொல்றீங்க. இப்ப என்ன மறிச்சு நீங்க வந்து இப்படி பேசுறீங்க.
நான் என்னப்பா செய்வேன்?
இப்ப இந்த வீடியோ மூலமா இப்ப நான் இப்ப உங்களுக்கு இல்ல அதான் இப்ப உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
ஓ
இப்ப 2000 ரூபாய் காசு காணுமா?
இப்பயா வியாபாரம் எனக்கு காணுமாம்மா.
ம். என்ன செய்யறீங்க? அப்ப அதான் கேட்கிறேன்.
என்ன
உங்க நீங்க என்ன ஒரு வாழ்வாதாரம்னு சொன்னா இப்ப உங்களுக்கு நாங்க என்ன ஏற்படுத்தி தரணும்?
என்ன தொழிலுக்கு செஞ்சுதாங்க மகனே.
என்ன தொழில் செய்வீங்க?
என்ன வியாபாரங்கள் அது ஆ
இப்ப இப்படித்தானே அம்மா, உங்களுக்கு இந்த இந்த வயசுல வந்து உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகள் தான் அதை பார்க்கணும் அவங்க.
ம்
இப்ப உங்களுக்கு ஒரு 3 நேரம் சாப்பாடு போட மாட்டீங்களா?
புள்ளிகள் எங்க பாரு அவங்க அவங்களுக்கு என்ன கஷ்டம்?
சாப்பாடு போட மாட்டாங்களா? ஆ, 3 நேரம் சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்க மாட்டான்.
அவருக்கு அவங்களுக்கு எல்லாம் என்ன கதைக்கிறான் பேசுகிறான்.
ஆ. ம்.
அவங்க நம்ம இருக்கக்கூடாது, அவங்களுக்கே கஷ்டம்.
ம்.
அதுக்காக நாங்கள் பெருசாக அவங்களுக்கு பொம்பளை புள்ள கூட இங்கே பொம்பளை அதுக்காக அவங்க ஃபேமிலியில் கொஞ்சம் அதால் ஒரு அடின்னு இருக்கிறதில்ல.
பெருசா ஒருத்தன் போறல. ஆ. ம். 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 இதாரு இந்த புடி தர்ற
அதுதான் என்னோட மகன் தானே.
அவரோட மகன் தான். அம்மா என்ன, உங்களோட அப்பா என்ன செய்யறாரு?
அவர் அவர் மில்லுகளுக்கு போகிறோமா போய் பாருங்க நீங்கள் போய்
மில்லு வேலைக்கு போறாரு. இப்ப நாங்க உதவி திட்டங்கள் இப்ப செய்கிறோம். இப்ப எங்க தொடர்பு கொண்டு இப்ப உதவி திட்டங்கள் செய்வாங்க.
ஓ ஓ ஓ ஓ
இப்ப அவங்களுக்கு நாங்க வீடியோ போட்டு தான் அவங்களுக்கு நாங்க உதவி எடுத்து கொடுக்குறோம்.
ம்
இப்ப நாங்க எங்கட காசை கொடுத்து நாங்க உதவி செய்யறல தானே.
ம் இல்லை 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 இல்லை.
அது உங்களுக்கு விளங்குதா?
ம் தெரியும் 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 தெரியும்.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? சொன்னாங்களா அப்படின்ட்டு? இப்ப நாங்க வாரது எப்படி தெரியும் உங்களுக்கு?
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
நாங்க வாரது எப்படி தெரியும்?
நானும் வளர்த்தேன். எனக்கு இது இந்த கூட்டணத்துக்கே தெரியும். நான் தெரிகிறது வருத்தம் வச்சோம்.
ம். ம். ம்.
ஒரு மருந்து எடுக்க வந்தாலும் அப்பா 3000 வேணும் தாய் எனக்கு.
ம். ம்.
சில நேரம் எனக்கு ஏழை ஒன்று வந்து வேண்டாம்.
ம்.
இந்த கியூஆர் சொல்லி தந்தாங்கண்டா அதை கொண்டு மருந்து எடுக்கிற அவர் நீ எழுதி தந்திருக்காரு.
ஆ. ம்.
மருந்து மாப்பு எடுத்து குடிக்கட்டான்.
ஆ.
5000 ரூபாய் மாப்பு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதை எடுத்து குடிக்கணும் வழி வேணுமே.
வழி வேணுமே என்ன? ம். அப்ப இப்ப பிள்ளைகள் இப்ப நான் உங்களோட வீடியோவை நீங்க இப்படி சொல்றீங்க. இப்ப நீங்க உண்மையை தான் சொல்றீங்க. இப்ப நான் இந்த வீடியோ நான் போட்டா பிள்ளைகள் எல்லாம் வர மாட்டாங்களா?
இங்க
சண்டைக்கு வர மாட்டாங்களா?
அவங்க வர மாட்டாங்க.
ஏன் வர மாட்டாங்க?
அவங்களுக்கு தெரியும் அம்மாவுக்கு தெரியும் இல்லைண்டு.
ம்.
அதனால வர மாட்டாங்க.
அப்ப உங்களோட பிள்ளைகள் உங்களை பாக்குறல.
இப்படித்தானப்பா ஆயிரத்துக்கு ஒரு நாளைக்கு எது சொத்தை இதை சாப்பிட சொல்லுவாங்க.
ம். ம்.
கஷ்டம் கொட்டில் உண்டு.
ம்.
அதெல்லாம் இருக்கேன்.
ம். கொட்டில் உண்டு.
கொட்டி
பார்க்கலாமா அதை? வீடியோ காட்டலாமா?
அவட கொட்டில நிஞ்ச மாட்டேன்டா பாருங்க.
வாங்க காட்டுங்களா நீங்க. வா. எதால இதால போற? இதால? இதான் நான் வீடு அவங்களோட உங்களோட பிள்ளையோட வீடு. ம். என்ன கஷ்டம்.
சொன்ன தானே உங்கள்கிட்ட சொன்ன தானே கஷ்டத்தை பற்றி.
ம். ம்.
சரியான இருக்கிறேன்.
வீடியோவில் வருவீங்களா? ஆ, உங்களோட அம்மாங்களை விடுறா இல்லையே, கஷ்டமாம் நீங்க பாக்குறலையா?
பார்க்குறேன் நான் சொல்லுவேன்.
ம்.
சிரிக்கிட்டு ஒரு நேரம் சோறு வருவாங்க.
வீடியோ எடுக்கலாம், பிரச்சனை இல்லையா?
கொடுங்க நமக்கு என்ன.
ம்.
இப்ப நாங்க பக்கத்துல போயிட்டு வந்து நாங்க சரி கேள்விப்பட்டீங்களா? பக்கத்துல வீடியோ எடுத்து வரும்போது இப்ப இவங்களை மறிச்சு சரியான கஷ்டமா
கண்ணா சொல்லிடுறேன்.
அண்டைக்கு
சாப்பிடக்கூட வசதி இல்லையாம்னு சொன்னாங்க. அதான் மகள் நான் கேட்ட எத்தனை பேர் இருக்காங்கன்னு. அப்ப உங்களை சொன்னாங்க ரெண்டு, ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்கேன்னு சொன்னாங்க. இப்பதான் கேட்கிறோம், உங்களுக்கு இதுக்குலாம் இருக்கீங்க என்ன?
ஆமாப்பா.
உங்களோட கணவர் என்ன செய்யறாரு?
அவருக்கு கால் உண்டு ஏழு, அதுதான் அவருக்கு சின்ன இல்லை விழுது.
ம். இருக்கிறார். அப்ப
அவரு மில்லுக்கு போறவரு.
மில்லுக்கு வேலைக்கு போறவர்.
ஓ, இதுல வேலையும் பெருசா இல்லை.
ஆ. ம். உங்களுக்கு பொடியன ஒரு ஆள் தானா?
இந்த ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க என்ன? நீங்களும் இதெல்லாம் இருக்கிறீங்க. இப்ப அம்மா அங்க நான் தனியே தானா அங்க படுக்கிறதெல்லாம்?
அம்மா அங்க இல்லை, அம்மாவுக்கு சமைச்செல்லாம் சாப்பிட வசதி இல்லை. நாங்க செய்யறதுல கொடுக்குறதுனால அம்மா சமைச்சு இருந்தாலும் சமைச்சு
ம். ம்.
ஒரு நேரம் அவங்கள்ட்ட இல்லை, அப்படி அவங்கள்ட்ட இல்லையப்பா.
சாப்பிடுவாங்க.
ம்.
அதான் எனக்கு விருப்ப குறைவு. நேரம் வருது, நேரம் வர மாட்டேன்.
ம். அங்க நான் நைட்ல அங்கதான் அம்மா.
ஓ,
ம்.
ஓ, அந்த பேரக்குட்டிக்கு படிக்கல. ஓகே, இதுக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறேன்.
ம். ம். அப்படி அப்படி இருக்கிறீங்க என்ன?
ஆமாப்பா.
ம்.
அச்சு நினைக்கிறேன் வருத்தம்.
அஸ்மா இருக்கிற. ம்.
ம்.
எத்தனை வயது அம்மாக்கு?
போகுது,
70 வயது என்ன? ஆ.
ஆக போகுது.
ம்.
அவருக்கும் கஷ்டம் சொன்னேன் தனியனே.
ம். நான் இப்போ இது உங்களோட மகள் வந்து இதில் அரிக்கிறேன்.
ஓ ஆமாப்பா.
இதெல்லாம் நீங்க தானே கட்டின? நீங்க கட்டின இல்லை இது நிறுவனத்தால?
இது ஒரு நிறுவனத்தால வந்து எங்களுக்கு நாங்க நேரத்தோட இந்த ஓலைக்குடி இடத்துக்கு ஒரு குடியிருந்தா வச்சுட்டு இருந்த நாங்க.
ஆ. ஆ. ஆ.
சோபா நிறுவனம் வந்து வந்துச்சு.
இது சோவா அந்த நிறுவனத்தால
ஓ, அவங்க கட்டி கொடுத்தானே. அப்ப உங்களோட அப்பெல்லாம்
செஞ்சுட்டாரு.
எப்ப மோசம் பண்ணவாரு?
அப்பா
11 வருஷம் நான் சொன்னேன். அது
2013ல மோசம் பண்ணவரு.
2013.
ஓ
அங்கதான் நீங்களா இருந்து, அங்கதான் நீங்க முதல் சின்ன பிள்ளையில இருந்த என்ன?
ஓ ஓ, அங்கதான் இருந்தேன். ஓ, அதே குடியிருந்தான்.
அந்த அதே தானே, அதே ஹோட்டல் தானே? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்கீங்க என்ன? ம்.
அப்பா மோசம் பண்ண எங்களுக்கு உதவி எல்லாம் இல்லை. இங்க ஒரு இந்த சொந்தம் பண்றது ஒருத்தரும் இல்லை.
ம்.
எல்லாம் பழகுனாக்கள் தான்.
பழகினாக்கள் தான் என்ன?
ஓ
ஆ ஆ ஓகே ஓகே. அப்படி அதான் நாங்க அவ்வளவு வரும்போது அம்மா வந்து காத்துட்டு நின்றாவோ.
சொன்னேன் தானேப்பா.
ம். ம்.
கண்ணா சொல்லி போகுது.
அப்ப எப்படித்தானே இப்ப உங்களுக்கு கணவர் இருக்கிறார்.
எனக்கு
இப்ப நம்ம இந்த இதுல உங்க ஒரு குடும்பமா எடுப்போம்.
ஓ
உங்களோட அம்மா தானே. இப்ப உங்களுக்கு கணவர் இருக்கிறாரு.
ஓ, அப்பா இல்லை.
உங்க அப்பா இல்ல. இப்ப அந்த அம்மா தனியே தாங்க இருக்கிறாங்க, அந்த இதுல இருக்கிறாங்க.
ஓ ஓ,
இப்ப உங்களுக்கு எப்படியான உதவி தேவைப்படுது? இப்ப அம்மாக்கு எப்படி உதவி தேவைப்படுது? என்ன அவ தொழில் செய்ய போறான்னு சொல்றாங்க. இப்ப என்ன தொழில் அம்மா செய்வோம்?
அம்மா என்ன கழிச்சு
ம். அதான் இப்ப அம்மா என்ன என்ன செஞ்சவ?
யாரப்பா என்ன நான் செய்யணும்
இப்ப உங்களால எப்படி என்ன செஞ்சு வளர்த்தவ?
அவ புடைக்க போற மில்லுக்கு
நாங்க புடைக்க போனோம்ப்பா. அம்மையை புடைக்க போனாங்க.
ஆ.
அந்த நேரம் புடைக்க போற. இப்ப ஏல அதுக்கு பிறகு தான் சும்மா வந்து
பேல எனக்கு
ம்.
அந்த புடைக்க முந்திரி காய்ச்சா முந்திரிக்குள்ள போறேன்.
முந்திரி குழாக்கள்
ம். முந்திரிய அதான் தொழில்ன்ற மாதிரி என்ன?
அப்படிதான் நான்
இப்ப எப்படியான உதவி நீங்க எதிர்பார்க்கீங்க? சொல்லத்தானே வேணும்.
தட்டு அது நினைக்கிறோங்க.
ம்.
இப்போ வந்து இது அந்த இடியப்ப பிரம்பு
இப்ப ஒண்ணும் செய்யல.
அம்மாக்கு என்ன இருந்து இருந்து செய்யக்கூடிய தொழில்கள் தான்.
கூட கிடையாது.
அப்படி என்ன செய்யணும்.
இடியப்பம் வச்சு விற்கிற அப்படியா?
ஓ
இடியப்பம் எல்லாம் இடியப்பம் எல்லாம் செய்யலாம்.
விப்பீங்களா? ஆ. அப்ப
ஏதாவது சின்ன தொழில்கள் சொல்லு பண்ணி.
ம். அப்படித்தானே. இப்ப நாங்க முக்கியமானது வந்து படிப்பு, படிக்கிற பிள்ளைகள் இருந்தா அவங்களுக்கு ஒரு
அவங்களும் படிக்கிறாங்க, அவங்களும் படிக்காத
ஓ அவங்களுக்கு ஒரு உதவி. இப்ப படிக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு இருக்காங்களா?
இந்த ஒரு ஆள் இருக்காரு, இன்னும் நேசரிக்க போறாள் ஒரு ஆள்.
அப்படி நாங்க இப்ப நான் முக்கியத்துவமா கருதுறது, இப்ப நான் வீடியோ எடுக்க போறாக்கள் வீட்டுல தான் படிக்கிற பிள்ளைகள் இருந்தா படிப்பதற்கான செலவு, அடுத்தது வந்து ஒரு வாழ்வாதாரம் 300 ரூபாய் கொடுக்கறது. இப்ப அம்மா எங்களை அவடத்த மறைச்சு பேசும்போது தனியா தான் இருக்கிறேன்னு சொன்னாவோ அம்மா பார்க்கும்போது தெரியும் தானே, இனிமே உழைச்சி சாப்பிடுற மாதிரி இல்லை தானே. அது
அவருக்கு மகனுக்கும் அவருக்கும் கஷ்டம் தான்.
அவருக்கும் கஷ்டம் தான், அவர் மகனுக்கு என்ன.
அவருக்கு
அப்ப அம்மாக்கு ஏதாச்சும் ஒரு பணத்தொகை தேவைப்படுதா, இல்ல வாழ்வாதாரம் 300 ரூபாய்க்குன்னு சொன்னா அப்ப கோழியெல்லாம் வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
கோழி வளர்ப்பாங்கப்பா.
கோழி இருந்துட்டு கோழி அது இது வளர்க்கலாம்
ஆ
அதுகள் செய்யத்தானேப்பா எனக்கு விருப்பம்.
ஐயா, கூடு கட்டி கோழி
ஆ கோழி ஒரு சின்ன ஒரு கூடு ஒன்று கட்டி அதுல
ஓ
ஒரு நில கூடு கட்டி கோழி அது இது வளர்த்தாலும் பிரச்சனை இல்லையே.
கோழி ம். ஆ அப்படி என்ன?
அப்படி வளர்த்தாலும் பிரச்சனை இல்லை.
அப்படியான வேலை செஞ்சு உங்களுக்கு நாங்கப்பா.
ம். கோழி வளர்ப்பீங்க என்ன?
ஓ
அதுக்குள்ள உங்களோட இடத்துல வளர்க்கலாமா?
ஓ ஒரு பெரிய கூடு ஒன்று அடிச்சோம்டா
சாப்பாட்டை போட்டு வளர்க்கணும்.
ஆ. ம்.
வளர்ப்போம்.
அது செய்யலாம் என்ன? இப்ப அம்மாக்கு அநேகமா அதுதான் ஒரு சரியான ஒரு தொழிலா இருக்கும் என்ன?
இருந்தது செய்கிறான் மகன்.
ம். அப்படி. அப்படித்தானே.
ஓடி ஆடி தெரியல தானே.
ஓடி ஆடி தெரியல, கோழி வளர்க்குறது சரியான ஒரு தொழிலா உங்களுக்கு இருக்கும்.
ஓ
ம். ஓகே. இப்ப அப்படித்தானேம்மா. இப்ப நாங்க எதுக்கோ வந்த நாங்க, இப்ப நீங்க எங்களை மறிச்சு இப்படி ஒரு உதவி ஒன்று கேட்டிருக்கிறீங்க. இப்ப நாங்க இப்ப இந்த வீடியோல அம்மா தான் பேசிட்டாங்களே, மறிச்சு பேசினாங்க. இப்ப இதுல நீங்களும் வந்துட்டீங்க, உங்களோட வீடும் வந்துட்டு உங்க போடலாமா வீடியோ நாங்க?
போடுங்க.
சம்மதம் உங்களோட கணவர் இப்ப எல்லாரும் பார்ப்பாங்க, அது ஓகே உங்களுக்கு?
அது
அது ஓகே தானே? இப்ப நம்ம கஷ்டத்தை தானே சொல்றோம் என்ன?
கஷ்டம்
ஓ.
இங்க பாருங்களேன், வீட்டுக்குள்ள கல்லடிக்கி அதெல்லாம் அடுப்பு மூட்டி வைக்க சரியான தகர
தானேப்பா.
வீட்டுக்குள்ள இதுக்குள்ளேயே
வைக்க அதுக்குள்ள பாருங்க, வீட்டுக்குள்ளதான்
இதுக்குள்ளப்பா அடுப்பு
லைட்டு கரண்ட் வசதி எல்லாம் இருக்கு தானே என்ன? ஆ
கரண்டு
ஆ ஆ ஒரு நார்மலா ஒரு சின்ன ஒரு என்ன, எல்லாமே இதுக்குள்ளன்ற மாதிரி.
இந்த மூளைக்குள்ள வைக்கிறேன்.
கல்லுக்குள்ள கல்லை வச்சுதான் அதுக்குள்ள சமைக்கிறோம்.
ம். ம்.
அவரு கொண்டு வர்றவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் அது இல்லை.
சாப்பாட்டுக்கு. ஓகே ஓகே. இப்ப அம்மாவா அதான் நான் கேட்டேன். முக்கியமா வந்து இப்ப 3 நேரம் சாப்பாடு அவ சொல்லும் போது தான் கேட்டேன் நான். இப்ப மகள் இருக்கிறாவ, இப்ப உங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு போட மாட்டாங்கன்னு கேட்டேன்.
அது கஷ்டம் தானேப்பா.
இப்ப அதுக்காகத்தான் உங்களோட நிலையை பார்க்க வந்தேன். இப்ப அம்மா சொல்றது சரிதானான்னு.
பார்க்கத்தான் வந்தாங்க, பார்க்கத்தான் வந்தாங்க.
இப்ப ம். ம்.
நான் மட்டும்தான் பொம்பளை பிள்ளை.
நீங்க மட்டும் தான் பொம்பளை புள்ள.
அவ்வளோ
இப்ப
நானும்
கஷ்டம்
அம்மாக்கு 3 நேரம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு இல்லாத உங்களுக்கு?
இருந்தா கொடுப்போம், இருந்தா கொடுப்போம்,
இயலாது அப்பா. இருந்தா நேரம் தருவாங்க,
ம்.
இல்லாட்டி நாங்க என்ன செய்யற?
இல்லாட்டி அவங்ககிட்ட இருந்து நான்
உங்கள்ட்ட இருந்தா தான் கொடுப்போம்.
ம்.
ஒரு அவ பார்த்து திரிக்கல, நாங்க சாப்பிடுறோம்ல.
கஷ்டப்படுத்தக்கூடாது.
அப்படி இல்லை. ம். அப்படி என்ன? இப்ப நான் உங்களை தேடி வந்தது காரணமும் அதுதான். இப்ப அம்மா சொன்னாவோ இப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் வசதி இல்லை பாக்குறேன்னு சொன்னாங்க. அப்ப உங்களோட நிலையை பார்க்க தான் வந்தாங்க. இப்ப உங்களோட நிலையும் உங்களுக்கும் உதவி தேவைப்படுற மாதிரி தான் உங்களோட நிலையும் இருக்கு.
ஆமாப்பா, வீடு இல்லையப்பா.
ம். ம்.
நான் சொன்ன நான் தானே அவ கொண்டு வழியில்
பிள்ளைகள் இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அவங்களுக்கே ஆசை வீட்டுல பெரிய அங்க இங்க ஓடி போய் பெரிய வீட்டுல இருக்கிறதுக்கு ஆசை,
இவங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஆசைப்பா.
ம்.
ஓடி
ஒரு வீட்டுல இருக்கிறதுக்கு.
வீட்டுல இருக்கிறதுக்கு என்ன? அப்படி உங்களோட சரி, உங்களோட நார்மலா உங்களோட நிலையை பார்த்தாலே விளங்குதானே. தகர கொட்டி இல்லைன்னு மதியத்துல எல்லாம் இருக்கலாம இருக்கேனே.
இருக்கல நல்லா இருக்கு நாங்க.
சரி ஓகே. ம். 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 சரி. அப்ப உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ நீங்க என்ன வந்து என்ன தொடர்பு கொண்டு ஏற்கனவே தொடர்பு கொண்டு ஒரு யதார்த்தமா தானே இது எதிர்ச்சியா தானே இந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கிறோம். அப்ப வீடியோ போடலாம் தானே? போடலாம். பார்த்த விடங்க தானே இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இப்ப அம்மா கேட்கிற உதவி அவைக்கு 70 வயசுன்னு சொன்னா அப்புறம் வேற வேற பெரிய பெரிய வேலை இடங்களுக்கெல்லாம் போய் வேலை செய்ய முடியாது. அடுத்து வந்து அவைக்கு பொருத்தமான ஒரு வாழ்வாதார தொழில் என்றா அந்த கோழி வளர்ப்பு தான் அங்கே சரியா வரும். அதனால இந்த வீடியோ மூலமா இப்ப அம்மாக்குரிய அந்த வாழ்வாதாரத்துக்குரிய ஒரு கோழி வளர்ப்பு அந்த உதவியை தான் நான் கேட்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இப்ப அம்மாக்கு அந்த உதவி செய்ய முடியும்னு சொன்னா செய்யுங்க. செய்ய முடியுமான்னு இல்லை, கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க கட்டாயம் உதவி செய்யுங்க என்று தான் சொல்ல முடியும். அம்மா ரொம்பவே நாங்க பெருசாவே நம்பல. இன்னும் நான் உண்மையில் நம்பல இப்படி கஷ்டமா இருக்குமெண்டு அம்மாக்கு. உண்மையிலே வந்து ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. ஓகேங்க, அம்மாக்கு உதவி செய்யுங்க. அம்மா சந்தோஷமா வாழட்டும். என்ன இனி வரும் காலத்துக்கு.
கொஞ்சம்.
இனி வரும் காலத்துக்கு அம்மா சந்தோஷமா வாழட்டும். ஓகேங்க, அதுதான் ஒரு நினைச்சு கூட பார்க்கல இந்த வீடியோ இன்றைக்கு எடுப்போம் உண்டு. ஓகே, ஓகே, ப்ளீஸ் உதவி செய்யுங்க அம்மாக்கு. அம்மாவோட நிலைமையிலே ரொம்ப மோசமாக தான் இருக்கு. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.